ஜிகர்தண்டா செய்வது எப்படின்றத பார்க்க போறோம். வாங்கள்.
அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் இங்கே இருக்குது. 3 பாக்கெட் பால் எடுத்திருக்கோம். அப்புறம் பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சுருக்கோம். அப்புறம் சுகரு, அப்புறம் பாத்திரம்லாம் இருக்குது.
ஸ்டார்ட் பண்ணுவோமா?
லாஸ்ட்டாக இன்னொரு ஐட்டம் இருக்குது, அதை வந்து சித்தார்த்து காட்டுவான். அது வந்து லாஸ்ட்டாக எடுத்துக்கலாம்.
சித்தார்த்து லாஸ்ட்டாக காட்டுறீங்களா? அது என்ன ஐட்டம்னு சஸ்பென்ஸா அது? சரி, நீங்கள் என்ன என்னது எப்படி திடீர்னு ஜிகர்தண்டா இறங்கிட்டீங்க?
அது வந்து வெயில் பயங்கரமாக அடிக்குது, அதனால் வந்து குடிக்கலான்னு ஒரு பிளானு. வெளில போயிருந்தோம், திருப்பரங்குன்றம் பார்க்குக்கு போயிருந்தோம். அங்கே குடித்தோம், நல்லாவே இல்லை. சரி, இதோட சூப்பராக நம்ம ஒன்று பண்ணிடலான்னு ஒரு முடியல.
நீங்கள்?
நான் என்ன சொல்றேன், நீ திரும்ப எதுவுமே சொல்ல.
சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு பாலை கட் பண்ணுவோமா?
ம்.
பால் பாக்கெட்டை கட் பண்ணணும், பாலை கட் பண்ண முடியாது. வாங்க.
ஐயோ ஐயோ,
பாலை கட் பண்ண முடியும்.
ரியாக்ஷன், திவ்யாவோட ரியாக்ஷன். பாலை எப்படிம்மா கட் பண்ணுவேன்?
பால் பாக்கெட்
சிசர் சிசர்.
தூக்கி போட்டு தப்பி வெட்டலாமே.
தானே கட் பண்ண முடியும்.
ஆகா, பார்த்தீங்களா சித்தார்த் எப்படி சொல்கிறாருன்னு? நல்லா பெருசாக கட் பண்ணுங்க. அந்த சட்டி தான். திவ்யாவுக்கு வேலை செய்யும் போதே மறந்துடுவாங்க அப்பப்போ. பார்த்து பால் சட்டிக்குள்ளே ஊற்றுங்க.
அடுத்து இந்த பார்க்க
தண்ணி கலக்கணுமா?
இல்லை, ஆமாம்
இல்லையா? ஆமாவா?
ஆமாம் ஆமாம்.
சங்கவி உங்களுக்கு என்ன?
தண்ணி கலக்கணும்.
பசும்பால் வாங்கலை, இல்லைன்னா அவங்க தண்ணி கலப்பாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வாட்ச் பண்ணுறாங்க, ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க,
யாருன்னு தெரில, யாருன்னு எங்களுக்கு தெரியணும்ல.
ஒரு ஹாய் சொல்லுங்க. யார் வாட்ச் பண்ணுறீங்களோ ஹாய் சொன்னீங்கன்னா தான் காட்டும், எங்களுக்கும் என்கரேஜாக இருக்கும், சரி பார்க்குறாங்கன்னு.
சின்ன பிள்ளையெல்லாம் சேர்ந்து செய்யறாங்க.
ஆமாம், இது குட்டீஸ் கிச்சனாக மாறிடுச்சு.
ம்.
பூரா பேரும் லீவுக்கு ஊருக்கு போயிட்டாங்க, விளையாட ஆள் இல்லை, அதனால சமையலில் இறங்கிட்டாங்க. ஓகேவா? இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறாங்க. பாலை பூரா ஊற்றியாச்சு, தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இப்படிலாம் பண்ணக்கூடாது. அடுப்படிக்குள்ளே வந்துட்டு கை காலில் இடிச்சுக்கிறோம், பேட் ஹேபிட்டு. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கலந்துக்கோங்க.
அரை கிளாஸ் போதும்க்கா.
ஆ தன்சிகா குட்டி குயின் ஹாய்.
ஆ ஹாய்.
எங்க காட்டுங்க அம்மா,
பரவாயில்லையே, சொன்னது போட்டிருக்கீங்களே. தன்சிகா ஹாய் போட்டதுக்கு ரொம்ப thank you. பாருங்க, உங்கள் அம்மாவுக்கு செஞ்சு காட்டுங்க, உங்கள் அம்மாவை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அடுப்பை பற்ற வச்சிட்டேன். இன்னொரு ஆள் யார் வந்திருக்கீங்க? அவங்களும் ஹாய் போட்டுருங்க.
காட்டுங்கம்மா எனக்கும்.
இன்னும் வரலடா.
இன்னும் வரலம்மா?
ஹாய் போட்டானே.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
தன்சிகாவுக்கு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்
ஹாய்.
ஆடு நாங்கெல்லாம்
ஹாய் சொல்லு. சொல்கிறான், ரொம்ப சொன்னாடா.
யாரு நாங்க
பால் காயுது, அது வரைக்கும் ஏதாவது டான்ஸ் ஆடி காட்டுறீங்களா?
ஆ அக்கா அடுக்கா.
ஏய்,
ஆ அங்கிருந்து ஆடு ஆடு.
என்ன டான்ஸ் ஆட போறீங்க? காலையில ப்ராக்டிஸ் பண்ணீங்களே.
தாம் தருகிற தை தருகிற. ஆ இதுடா ரா ரா ரா. சரி சரி வா, பரதநாட்டியமே ஆடு. தாம் தருகிற தை தருகிற தத்த தருகிற சித்தம் ரித்தி தருகிற சுத்துடா. ஆ கை கொடு. ஆ சுத்து. ஆ அப்படியே சாய் சாய்.
அவங்க பாட இவர் ஆட.
ஆ அப்படியே சாய் சாய்.
உடனே நடனம் முயற்சி தாங்கள். என்ஜாய் பண்ணி நல்லா சிரிச்சு கமெண்ட்லாம் நல்லா போட்டு விடுங்க.
ஒரு ஆள் வந்து வேலைக்கு போயாச்சு, கீர்த்தின்றவங்க.
ஆ.
அதனால அவங்க வந்து வரமாட்டாங்க. இன்னொருத்தர் ஊருக்கு போயிட்டாங்க, மாதவின்றவன்.
ஏதாவது கடி ஜோக் வேணா கேளுங்க, ரிப்ளை பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். பால் காயிற வரைக்கும்.
ஆ
கடி ஜோக் எதுவுமே இல்லையா? உங்களுக்கு இருக்கா ஏதாவது கடி ஜோக்கு?
எனக்கு ஒன்றும் இல்லைக்கா.
திவ்யாவுக்கு இருக்கா கடி ஜோக்கு?
கிடிஜோக்கா?
நான் ஒரு கடி ஜோக்கு சொல்லவா? கையை கொடு.
ஆத்தி
கடி, இதான் கடி, அதான் ஜோக்கு. எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பயங்கரமா இருக்குக்கா.
பல்லு பட்டுருச்சா?
இல்ல இல்ல,
இல்லை இல்லை,
ஆரோக்கியமா தான் இருக்கு.
ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஹாஸ்பிட்டல் போங்க. ஆரோக்கியமே இல்லைன்றவாங்க. எப்பேற்பட்ட ஆளையும் ஆரோக்கியம் இல்லைன்னு சொல்கிறது தான் ஹாஸ்பிட்டல்.
ம்.
முதல்ல ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கும்?
ஹாஸ்பிட்டல் பெட் இருக்கும், ஊசி இருக்கும்,
கொடுமையா இருக்கும்.
கொடுமையா இருக்கும்.
கொடுமையா இருக்குமா? இப்போதான் பெட்டு ஊசி. அப்போல்லாம் போனோன்னா அவங்க பல்ஸை செக் பண்ணியே சொல்லிடுவாங்க டாக்டர், ஃபேஸு கண்ணெல்லாம் பார்த்து. இப்போல்லாம் எங்கே எவ்வளோ பெரிய ரிப்போர்ட் கையில் இருந்தாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. மேற்கொண்டு டெஸ்ட் எடுக்கணுன்றாங்க.
அது வந்து இன்னும் கொஞ்சம் காசு வர்றதுக்காக ரிப்போர்ட்டடு அது எடு.
ஆ, எப்படிலாம் இருக்குது.
மாதவி இல்லாதனால போர் அடிக்குது.
ஆ, பால் காயறதுக்கு ரொம்ப டைம் ஆகுது. அதுக்குள்ளே எங்கிட்ட நம்ம சீனி பாகு செஞ்சிருவோமா?
செஞ்சுடுவோமா?
பால் இவ்வளோ நேரம் ஆகுது.
சீனி பால் கூட செய்யுங்க, கரெக்டாக இருக்கும் டைம்.
இன்னும் ஆறணுமே.
ஆறணும், ஆற போகுது. அரை மணி நேரம் கூட ஆகாது ஆறுறதுக்கு. கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா ஆறிடும்.
ம். ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆக போகுது.
பேக் வாங்கணும்.
ஜாமான்லாம் வாங்கிட்டீங்களா?
இனிமேதான்க்கா போய் பேகு எல்லாம் வாங்கணும்.
இங்கே
நான் ஸ்கூல்லாம் முடிச்சிட்டேன்.
அப்படி தெரியலையே பார்த்தா. வெளியே வேணா இயற்கையை காமிச்சிட்டு வாங்க. பால் பொங்குனது சொல்கிறேன்.
அங்கிட்ட எதுவும் மழை பெய்யுதா?
இங்கிட்டு ஒருத்தன் கூட போயிட்டாங்க. ஒருத்தன் கூட எல்லாரும் போயிட்டாங்க.
யார் வந்திருக்கான்னு தெரில. ஒரு ஹாயை போட்டு விட்டிங்கன்னா யாருன்னு தெரியும். ஐயோ எப்பா, என்ன இப்படி ஜூம் ஆயிடுச்சு. ஆ
ஜூம் பண்ணாத, லைவ்ல இருக்கும்போது அப்படியே மட்டும் நீ காட்டு, ஜூம்லாம் பண்ணாத.
ஆ ஹாய், யாருமே இல்லடா ஹாய் சொல்ல.
ஹலோ, யார்
மேரி அந்த வீடியோவே காட்டல, நல்லா இருக்கும்.
கீழே போட்டீங்க நீங்க காசு சைட்டு.
ஃப்ளைட்டு அந்த போதுடா.
பாய் பாய்
ஜூம் பண்ணாத.
ஜூம் பண்ணால் மொத்தமாக ஜூம் ஆகுது.
அதான் ஜூம் பண்ணாத.
பாய் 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 ஃப்ரெண்ட்ஸ்.
ஊ வா ஊ வா ஊ. கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிக்கிட்டே இருந்தாதான் அது இதாகும். கிண்டிக்கிட்டே இருங்க. ஏதாவது பேசுல. எங்க வீட்டு எங்கிட்ட எதுவும் மழை பெய்யுதா? இங்கிட்ட மழை பெய்யுற மாதிரி இருக்கிறது.
மழை பயங்கரமாக பெய்கிற மாதிரி இருக்குது. மழை பேஞ்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது.
உங்க ஏரியா சைடு எதுவும் மழை பெய்யுதான்னு கேளு.
உங்கள் ஏரியா சைடு எங்கிட்டும் மழை பெய்யுதா? இந்த குரங்கு பண்ணுறது வேலையை பாருங்க. ஓடுது ஓடுது. கொன்றுவியா
ஆமா, அவங்கள.
திவ்யாக்கா? கொன்றுவியா? சுண்டக்கா செடி, சுண்டக்கா செடி. என்னப்பா ஜிகர்தண்டா செய்யலை, எவனுமே வரமாட்டேறீங்க.
காட்டு இந்த வீடியோ ஃபுல்லா.
டான் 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 டான்.
ஏய்,
அங்கே என்ன இருக்கு? என்னடா வழி விட்றா எனக்கு, வழி விட்றா.
முடியாது.
நான் போயிடுவேன். போய் காட்டவா? நீ வின்னரா நான் வின்னரான்னு பார்ப்போமா?
நல்லா பால் வத்தீங்களா? பால் வத்தணும். சீனி போட்டுருவோமா?
தள்ளுறா தள்ளுறாடே தள்ளுறாடே டே தள்ளுறாடே டே தள்ளுறா ஏ தள்ளுறா ஏ மூடிய விடுற.
ஆ, போடலாம். ஏய் சித்து,
பால் கிட்ட வந்துட்டோம்.